ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Terrace Garden. இப்போ நீங்கள் பார்க்க போது உங்கள் சாய் டெரஸ் கார்டன் வீடியோ. வீடியோக்குள்ளே போவதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட கேட்கறது ஒரே விஷயம் தாங்க, ஞாபகமாக ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு உங்கள் ஆதரவை எனக்கு கொடுங்க. இயற்கையின் ஆற்றல் ஒரு அற்புதமானது. அதை உணர்ந்தால் நமக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும். இயற்கை நமக்கு நிறைய அற்புதங்களை கொடுத்து கொண்டே இருக்கு. அதை நாம தெரிந்து கொண்டு அந்த மூலிகைகளை பயன்படுத்தி வந்தாலே போதும், நம் உடலும் உள்ளமும் இயற்கை போலவே ஆரோக்கியமாக இருக்கும். கண்களுக்கு வந்து நாம அதிகமா வேலை கொடுத்து கொண்டே இருக்கிறோங்க. நிறைய பேர் கம்ப்யூட்டர், டிவி, மொபைல் இதையே பார்த்து கொண்டு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நம்மளோட கண் விழித்திரை படலம் வந்து அதிகமா பாதிப்பு ஏற்படுது. அப்புறம் வந்து கண்ணில் வந்து எரிச்சல், அப்புறம் கண்கள் வந்து மங்கலா தெரியும், அதுல கண்ணுக்கு மேல கட்டி, கண் சூடு, கண்ணில் வந்து சிவந்து போறது, அதுக்கப்புறம் சீக்கிரமாவே கண் புரை வந்துடுது, அதுக்கப்புறம் கண்ணில் வீக்கம், கண்ணில் சில பேருக்கு வந்து தூசி விழுந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் உறுத்திக்கிட்டே இருக்கும், அப்புறம் கண் நரம்பு பாதிப்பு, இந்த மாதிரி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் வந்து முக்கியமானது நம்மளுக்கு கண்கள் வந்து ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸோ இந்த கண்களை எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாக்க ஒரு நல்ல தீர்வை தான் நாம இப்ப பார்த்து வர போறோம். நம்ம சாய் டெரஸ் கார்டன்ல நாம பார்க்க போற மூலிகை வந்து நந்தியாவட்டை மூலிகை. நிறைய பேர் நந்தியாவட்டை மூலிகை வந்து அழகுக்காக மட்டும்தான் வளர்க்குறாங்க. இதுல வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. உண்மையாகவே இது வந்து மருத்துவம் நிறைந்த மூலிகை செடி தாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அழகுக்காக வாசல்ல வளர்ப்பாங்களா, அதை பார்க்கும்போது அதோட பூக்கள் வந்து ரொம்ப அழகா இருக்கும். அது வந்து வெள்ளை நிறத்துல. இப்ப நம்ம பார்க்கறது வந்து நந்தியாவட்டையில 3-4 ரகம் இருக்கு. நம்ம பார்க்கறது ஒத்தை அடுக்கு, ஓகேங்களா? ஒரே 5 இதழ்கள் கொண்ட நந்தியாவட்டையை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். 2 அடுக்கு அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ இந்த பூல வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் வந்து நந்தியாவட்டையை வந்து ஒரு மருத்துவ மூலிகைன்னு ஏன் சொல்லிட்டு போனாங்கன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. அந்த செடி முழுவதுமே மருத்துவ குணம் கொண்டதுங்க. அந்த செடியை உடைச்சா அதுல இருந்து பால் வரும். அந்த பாலும் மருத்துவ குணம் கொண்டது. வேர், பட்டை, இலை எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்ததுதாங்க. இந்த வேரும் பட்டையும் இருக்கு பாத்தீங்களா, அதை காய வச்சு அதை பொடியாக்கி பல்படி இருக்கு இல்லைங்களா, அதை கூட கலந்து பல் துலக்குவாங்க. அந்த காலத்துல அப்படிதான் பல் துலக்கிட்டு வந்தாங்க. அப்படி பல் துலக்குறதுனால என்னெல்லாம் பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா பல்ல ஏற்படுற ரத்த கசிவு நின்றுடும். அப்புறம் பல் வந்து உறுதியா இருக்கும். பல்லுல இருக்கும் சொத்தை இருக்கு இல்லைங்களா, அது நீங்கிடும். சொத்தை பல் ஏற்படாமலும் தடுக்கும். பற்களில் வேர் வந்து நல்லா உறுதியா இருக்கும். சில பேர் ஈர்கள்ல வந்து ரத்தம் கசியும் இல்லைங்களா, அதுவும் இதை சரி செய்யுது.
இப்போ வந்து கண்களுக்கு எப்படி இந்த பூவை பயன்படுத்தலாம் நம்ம பார்க்கலாங்க. ஒரு 4-5 பூ எடுத்துக்கோங்க. முதல் நாள் இரவே சுத்தம் செஞ்சுட்டு தண்ணியில ஊற வச்சு வச்சிடுங்க. அப்படி ஊறின தண்ணியை காலையில வடிகட்டி அந்த தண்ணி என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா, நம்மளோட கண்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த கண்களை நம்ம கழுவ வேணும் அந்த தண்ணியில. நிறைய பேருக்கு முகத்தை மட்டும் கழுவும் பழக்கம் தான் இருக்கும். மிக குறைந்த பேருக்கு வந்து மிக குறைந்த பேருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்களை கழுவும் பழக்கம் இருக்கும். கண்களை எப்படி கழுவலான்னு கூட ஒரு வீடியோ போட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல வந்து இந்த தண்ணியை வந்து ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை அதுல ஊத்திக்கோங்க. வடிகட்டின தண்ணியை அந்த டம்ளர்ல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல்லா அந்த தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கண்ணு, வலது கண்ணை அந்த தண்ணிக்குள்ள மூழ்கிறபடி, அந்த டம்ளர்ல இருக்க தண்ணிக்குள்ள மூழ்கிறபடி நம்ம கண்ணை வைக்கணும். கண்ணை வச்சுட்டு என்ன பண்ணணும்னா அப்படியே clock wise anti clock wise அப்படியே ரொட்டேட் பண்ணணும். வலது பக்கமும் இடது பக்கமும் கண்ணை உருட்டி உருட்டி அந்த தண்ணிக்குள்ளேயே நம்ம பார்க்கணும். என்னடா இது எரியிற மாதிரி இருக்குங்களா அப்படிலாம் ரொம்ப எடுத்துடாதீங்க. டக்குன்னு வைக்கும் போது நம்மளுக்கு கண்ணு உறுத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு 5 டைம்ஸ் ஆகுது நீங்க ஒரு கண்ணுக்கு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க எடுத்துட்டு இந்த பக்கம் கண்ணுக்கு வந்து அதே மாதிரி இந்த சைடு இப்போ அந்த தண்ணி இருக்குன்னா அதை ஊத்திட்டு இன்னொரு ஃப்ரெஷ்ஷா ஒரு தண்ணி எடுத்துட்டு வலது பக்கம் வச்சீங்கன்னா அடுத்தது இடது பக்கம் இதே மாதிரி நீங்க ரொட்டேட் பண்ணி நீங்க பண்ணணும். எப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு 3 தடவையாவது நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க. அப்படி பண்ண முடியல தரலாம். சில பேர் கண்ணுல கையில வந்து உள்ளங்கையில தண்ணியை வச்சுக்கிட்டு கண்ணை கழுவுவாங்க. ஸோ ஆனா அந்த மாதிரி உள்ளங்கையில வச்சுட்டு பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு பத்தாது. இல்லைன்னா நாட்டு மருந்து கேட்டா கடையில வந்து இது மாதிரி கொடுப்பாங்க, ஏதோ ஒரு கப்பு மாதிரி கொடுப்பாங்க. அது பதிலா டம்ளர் தாங்க பெஸ்ட்டு. ஒரு கிண்ணமோ ஒரு டம்ளரோ எடுத்துட்டு கண்ணு மூழ்கிற அளவுக்கு நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க. ஆல்ரெடி நான்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால கண்ணு வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ இதை பார்க்கறதுனால, இதை செய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, கண்ணில் வந்து சில பேருக்கு எப்பவுமே அப்படியே உஷ்ணமா இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, இல்லைன்னா கண்ணில் வந்து அந்த ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க அழுக்கு படிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இல்லாம கண்ணை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கும். இப்படி வந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். கண் பார்வை மங்களா தெரிந்தா கூட அது கூட சரியாகுங்க. கண்களில் சேரும் அழுக்குகள் எல்லாரும் வெளியேறிடும். ஸோ இந்த மாதிரி கண்ணை கழுவாம நம்ம இந்த டஸ்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, கண்ணுக்குள்ளேயே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த கண்ணை வந்து நம்ம வாஷ் பண்றது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. இது ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது ஒண்ணு வந்து இந்த மாதிரி நீங்க செய்யலாம். அது என்னன்னா, நந்தியாவட்டை பூ வந்து ஒரு 5 பூ எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அதோட காம்பையும் நீக்கிடுங்க. நீக்கிட்டு வெறும் இதழ் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணலாம்னா உள்ளங்கையில வச்சுட்டு நம்ம நல்லா கசக்கி நீங்க பிழிஞ்சிங்கன்னா அந்த சாறு வரும் இல்லையா, அந்த சாறை வந்து நீங்க தனியா எடுத்து வச்சுட்டு இரவு அந்த நைட்டு நம்ம தூங்க போகும்போது என்ன பண்ணோம்னா வலது கண்ணுல 2 சொட்டு, இடது கண்ணுல 2 சொட்டு அப்படியே நீங்க விட்டுட்டு நம்ம இந்த சொட்டு மருந்துல ஐ டிராப்ஸ் எல்லாம் விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொட்டு மருந்தா கூட நீங்க இதை பயன்படுத்தலாம். ரெண்டு ரெண்டு டிராப் நம்ம விட்டுட்டு ஒரு 2 சொட்டு விட்டுட்டு அப்படியே கண்ணை மூடி நீங்க தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்க்கும் போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கண் எரிச்சல், கண் சூடு அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ரொம்ப கண்ணு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது காலையில எந்திரிச்சுக்கும் அந்த கண்களை வந்து எப்படி இருக்கும் தெரியுங்களா, ஒரு பயங்கரமான ஒரு குளிர்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கும். சூடு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் குறைஞ்சா நம்மளுக்கு குளிர்ச்சி வந்துரும் இல்லையா, அந்த குளிர்ச்சி ஏற்படும். அப்புறம் கண்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். சில பேருக்கு கண்ணெல்லாம் ரொம்ப செவந்து இருக்கும் காலையில எந்திரிச்சு பார்த்தா. நைட்டு தூங்குவாங்க, காலையில எந்திரிச்சா அப்படியே கோவப்படுற மாதிரி செகப்பா இருக்கும். அந்த மாதிரி அந்த செவந்து போயிருக்கிற கண்கள் கூட சரியாகிடும். அப்புறம் வந்து கண்கள்ல வந்து ரத்த ஓட்டம் சீராக இருக்குங்க. இந்த ரத்த ஓட்டம் சீராக கண்களை இருந்தாலே நம்ம கண்களுக்கு எந்த நோயுமே வராது. கண்களில் உள்ள நரம்பு கூட பாதிப்பு இல்லாம நன்றாக இருக்கும். அப்பனா பாருங்க, கண்களில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்களும் நம்மளுக்கு பலப்படுத்தும். குறிப்பா கண் எரிச்சல் எதனால ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப நேரம் நம்மளுடைய கண்களுக்கு வேலை கொடுப்பதால் தானே எரிச்சல் ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது வேலை நிறைய நம்ம கொடுத்துட்டு இருக்கும் போது கண்ணுக்கு இந்த மாதிரி நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாயிடும். அடுத்தது மூணாவது ஒரு மெத்தட் சொல்றாங்க. இதுல நீங்க எந்த மெத்தட் வேணாலும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதாவது நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு 10 பூ இல்ல 8 பூவோ எடுத்துக்கோங்க. அதை சுத்தம் செஞ்சுட்டு காம்பெல்லாம் நீக்கிட்டு வெறும் இதழ் மட்டும் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த கண்ணுல வலது கண்ணுல ஒரு 4 பூ அப்படி வச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு இடது கண்ணுல ஒரு 4 பூ வச்சுட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து, சுத்தமான துணி எடுத்து கண்ணை கட்டிக்கோங்க. கண்ணை கட்டிட்டு அப்படியே தூங்கலாம். சில பேர் வந்து தூங்கும் போது பாத்தீங்கன்னா வெளிச்சம் பிடிக்காதுன்னு இந்த ஐபேட் வந்து அப்படியே கண்ணுக்கு க்ளோஸ் பண்ணிப்பாங்க. அதை மூடிட்டு அப்படியே தூங்குவாங்க. அந்த மாதிரி இதை கண்ணை கட்டிக்கிட்டு நீங்க அப்படியே தூங்கிடுங்க. காலையில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்கள் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கும். சேம் இதுவும் ஒரு முறை தான். அந்த மாதிரி கண்ணை கட்டி நீங்க தூங்கிடலாம். அதுக்கப்புறம் கண்ணு வந்து ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். காலைல எழுந்திரிச்சா அவங்களுடைய கண்கள் நல்லா இருந்தாலே நம்மளுடைய மனமும் நல்லா இருக்கும். மனம் நல்லா இருந்தா நம்ம சுறுசுறுப்பாகவும் இருக்க முடியும் இல்லையா? ஸோ இந்த 3 மெத்தடு நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்கும் இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டாலும் குறையவே கிடையாது. அதுக்கு ஒரு தேநீர் எப்படின்னா ஒரு 5-6 இலைகளை எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அது கூட வந்து ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் இந்த மூணையும் சேர்ந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு உரல்ல போட்டு நசுக்கிக்கோங்க. நசுக்கிட்டு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்து அது கூடவே இந்த நசுக்கின பொடி இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளரா வர வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிடுங்க. வெது வெதுப்பான சூட்டோட இந்த தேநீரை நீங்க குடிச்சிட்டு வரலாங்க. இந்த நந்தியாவட்டையில வந்து பொட்டாசியம் சத்து அதிகம் இருக்கிறதுனால இதயத்திற்கு வந்து நம்மளுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். இதயம் நல்லா இருந்தா இந்த ஹார்ட் அட்டாக்கு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. சிறுநீரகத்தை பெருக்கக்கூடிய மருந்துன்னு கூட இதை நந்தியாவட்டையும் சொல்லலாங்க. உயரத்தம் அழுத்தம் இருப்பவங்க வந்து இந்த நீங்க வந்து அந்த ரத்த அழுத்தம் இருப்பவங்க என்ன பண்ணலாம்னா மருந்து சாப்பிட்டுட்டு வருவாங்க. நீங்க பயப்படாதீங்க, ரத்தம் நம்ம வந்து மெடிசன் சாப்பிட்டு வருமே இதை குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி தாராளமா இந்த தேநீரை நீங்க குடிச்சிட்டு வரலாங்க. அப்படி குடிச்சிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா படிப்படியா குறைஞ்சிக்கிட்டு வரும் இல்லைங்களா? நீங்க செக் பண்ணும் போது உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க வந்து மருந்தோட அளவை நீங்க குறைச்சு கொண்டே வரலாம். டாக்டரே ஆச்சரியப்பட்டு உங்களோட மருந்தோட அளவை குறைக்க சொல்லிடுவாரு. அந்த மாதிரி இப்ப ஆரம்ப நிலையில இருக்கும் வச்சுக்கோங்களேன், பிபி வந்து ஆரம்ப நிலையில இருக்குன்னா அவங்களுமே இந்த தேநீர் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குமே படிப்படியா இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆக்சுவலா ஆங்கில மருந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா சீக்கிரமா சிறுநீரகத்துக்கு நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி இந்த மூலிகையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ஆங்கில மருந்தை குறைச்சிட்டு இந்த மாதிரி மூலிகைகளை எடுத்துட்டு வரும்போது சிறுநீரக கோளாறுகள் ஏற்படுவதை நம்மளால தடுக்க முடியும். இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய அடைப்பை தவிர்க்கக்கூடிய மருந்தாகவும் இந்த நந்தியாவட்டை நம்மளுக்கு பயன்படுது. ரத்த நாளங்களை பலப்படுத்தும். இன்னும் நிறைய மருத்துவங்கள் அப்படியே கொட்டி கிடக்குதுங்க, சொல்லிக்கிட்டே போலாம். ஓகேங்களா? அதனால நீங்க எல்லாருமே கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக இந்த நந்தியாவட்டியை நீங்க யூஸ் பண்ணணுங்க. யூஸ் பண்ணீங்கன்னா உங்க கண்கள் வந்து பலப்படும். அப்படியே ஒரு லைக்கா போடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு அழகான மருத்துவ மூலிகைய தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். Bye, take care.